Hold on. OPS முகாம்ல இப்போ ஒரு மிகப்பெரிய ஐடென்டிட்டி கிரைசிஸ். எடப்பாடி தான் இப்போ அதிமுகவோட ஒரே ராஜான்னு ஓபிஎஸ் ஏத்துக்கிட்டாரா? அவரோட வலதுகரமா இருந்த அமைச்சர்கள் எல்லாம் ஏன் திடீர்னு திமுகவுக்கு தாவறாங்க? Is it the end of OPS era? இதோ அந்த ஷாக்கிங் இன்சைட் ரிப்போர்ட். வணக்கம், இது BRANDY NEWS. நான் உங்கள் ஏஞ்சல் அருணா. 2026 தேர்தலுக்கு முன்னாடி தமிழக அரசியல்ல இப்போ நடக்கிறது ஒரு மிகப்பெரிய சர்வைவல் வார். ஓபிஎஸோட மிக முக்கியமான தூண்கள் ஒவ்வொன்னா சரிஞ்சு இப்போ உதயசூரியன் நிழல்ல போய் விழுது. இபிஎஸ் தலைமையே பரவாயில்லன்னு ஒரு பக்கம் நிர்வாகிகள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஓபிஎஸ் ஏன் இப்போ தனித்து விடப்பட்டிருக்காரு? Let's break the story. The mass exodus. Why are they leaving? நேத்து வரைக்கும் ஓபிஎஸ் கூட இருந்த வைத்திலிங்கம், வெல்லமண்டி நடராஜன் இப்போ திமுகவுல இணைஞ்சதுக்கு பின்னாடி சில கசப்பான உண்மைகள் இருக்கு. The future fear. 2024 MP தேர்தல்ல ஓபிஎஸ் அணிக்கு கிடைத்த படுதோல்வி நிர்வாகிகளிடையே ஒரு பயத்தை உண்டாக்கியிருக்கு. இனி ஓபிஎஸ் கூட இருந்தா அரசியல் எதிர்காலம் அவ்வளவுதான்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. தி இபிஎஸ் வால். எடப்பாடி பொதுச் செயலாளராக இருக்கிற வரைக்கும் நான் மீண்டும் அதிமுகவுக்கு போக மாட்டேன்னு வைத்திலிங்கம் சொன்னாலும் ஓபிஎஸ்ஆல ஒரு ஸ்ட்ராங்கான மாற்று அணிய உருவாக்க முடியல. த DMK ஸ்ட்ராட்டஜி. டெல்டா மற்றும் திருச்சி மண்டலத்துல அதிமுகவ மொத்தமா காலி பண்ண திமுக போட்ட மாஸ்டர் பிளான் தான் வைத்திலிங்கம் மற்றும் வெல்லமண்டி நடராஜனோட இந்த jump. Strategic kill by DMK. Will OPS accept EPS? இப்போ இருக்கிற சூழல்ல ஓபிஎஸ்க்கு ரெண்டே வழிதான் இருக்கு. த காம்ப்ரமைஸ். டெல்லி மூலமா பிரஷர் கொடுத்து இபிஎஸ் தலைமையில இருக்கிற என்டிஏ கூட்டணியில 3 சீட் வாங்கிட்டு அமைதியா ஒதுங்கிருக்கு. த மர்ஜர். கட்சி கட்டுப்பாட்டை இபிஎஸ் கிட்ட கொடுத்துட்டு தனது மகன்களின் எதிர்காலத்துக்காக சரணாகதி அடையிறது. ஆனா இபிஎஸ் வீழ்த்துவதே லட்சியம்னு சொன்ன ஓபிஎஸ் இப்போ வைத்திலிங்கம் மாதிரி ஆட்கள் போனதுனால ரொம்பவே பலவீனமா இருக்காரு. The lion has lost its claws. Today's other big beats. ஒரு பக்கம் டிடிவி தினகரன் அதிமுக கூட்டணியில இணைஞ்சு பங்காளி சண்டை முடிஞ்சுதுன்னு சொல்லிட்டாரு. இன்னொரு பக்கம் தவெக சின்னம் பத்தின அப்டேட் டெல்லியில இருந்து வந்திருக்கு. ஆனா தமிழக அரசியலோட ஹாட் நியூஸ் ஓபிஎஸ் விட்டு போன அந்த விக்கெட்டுகள் தான். Wait and watch the climax. OPS இப்போ தனியா நின்னு என்ன பண்ண போறாரு? அவரும் திமுகவுக்கோ இல்ல அதிமுகவுக்கோ போற வாய்ப்பு இருக்கா? ஒவ்வொரு பொலிட்டிக்கல் இன்சைட் ஸ்டோரியும் மின்னல் வேகத்துல தெரிஞ்சுக்க எங்களோட ஸ்டே டியூன்ட். உண்மைய லவுடா சொல்வோம், குவிக்கா சொல்வோம். This is Angel Aruna signing off. Keep வாட்சிங். Bye bye.